Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறைய ரீல்ஸ் வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ரீல்ஸ் வீடியோஸில் ஃப்ரெண்டில் பார்த்தோம் அப்படின்னா வேறு ஒரு இமேஜ் இருக்கும். ஆனால் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெண்டில் இருந்திருக்கும், உள்ளே இருக்க வீடியோக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எப்படி நம்மளும் ஒரு ரீல்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரீல்ஸ் வீடியோக்கு ஃப்ரெண்டில் வேறு இமேஜ் இருக்க மாதிரி எப்படி செட் பண்ணுறேன்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்குறோம். அப்புறம் இன்றைக்கி வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ எப்பயும் போல் அந்த ப்ளஸ்ன்ற சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ரீல்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான் உதாரணத்துக்காண்டி ரீலில் போய்ட்டு ஏதாவது ஒரு வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சும்மா இந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து பாரு, அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இருக்கும். இதில் வந்து கீழே நெக்ஸ்ட்டுன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் மேலே அந்த வீடியோக்கு அந்த வீடியோலேயே பாருங்கள், எடிட் கவர்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் வீடியோலேயே இருக்க இமேஜுமே வந்து செட் பண்ணிக்கலாம். எந்த இடம் உங்களுக்கு முக்கியமாக தெரியணுமோ அந்த இடத்தையுமே செட் பண்ணிக்கலாம். அது போக அப்படி இல்லாமல் நீங்கள் வேறு வீடியோவுமே வந்து எடுத்து வந்து செட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பாருங்கள், ஆடு ஃப்ரம் கேமரா ரோல்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா உங்கள் கேலரி இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே காமிக்கும். இப்போ நீங்கள் வீடியோ இல்லை இமேஜ் எல்லாமே காமிக்கும். நீங்கள் எந்த இமேஜை ஃப்ரெண்டில் தெரியுற மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்க. செலக்ட் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வந்து காமிக்கும். எந்த மாதிரி வந்து இமேஜ் தெரியும் அப்படின்னு சொல்லி காமிக்கும். காமிச்சதுக்கப்புறம் மேலே டன்னுன்னு சொல்லிருக்குமா, கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஷேருன்னு சொல்லிருக்குமா, கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட ரீல்ஸ் வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டில் வந்து வேறு மாதிரி ஒரு இமேஜ் வந்து இருக்கும். இப்போ பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃப்ரெண்டில் வேறு இமேஜ் இருக்கும். உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வேறு வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செட் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா அந்த மெத்தட் யூஸ் பண்ணி செட் பண்ணி அப்லோட் பண்ணிக்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.